ஓம் நமச்சிவாயா. வணக்கம் ரிஷபராசி அன்பு நேயர்களே. ரிஷப ராசிக்காரர்களே, பூமியை குலுக்கும் அளவுக்கு பெரிய மாற்றம் வருகிறது. பணத்தின் வாசனை காற்றிலே கலந்து விட்டது. உங்கள் ராசியில் பிறக்கும் புதிய சக்தி உங்களை செல்வத்தின் உச்சிக்கு தள்ளப் போகிறது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே ஒரு நிலைத்த கோட்டையாக நிற்பவர்கள். எதையும் அவசரப்படுத்தாமல் மெதுவாக ஆனால் மிகச்சரியான வேகத்தில் வாழ்க்கையை கட்டமைப்பவர்கள். இவர்களின் சிந்தனை ஆழமானது. இவர்களின் திட்டம் மிக துல்லியமானது. இவர்களின் மன அமைதி ஒரு பெரும் மலை போல இருக்கும். கடினமான சூழ்நிலைகளில் கூட கை குலுங்காமல், மனம் தடுமாறாமல், இது நானே சரியாகி செய்து முடிப்பேன் என்கின்ற நம்பிக்கையுடன் சவால்களை ஜெயிப்பார்கள். ரிஷபராசிக்காரர்களின் இந்த அமைதியான உறுதி அவர்களை வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை தாண்டி மறுகட்டத்திற்கு உயர்த்தும் மறைமுக சக்தியாகவே இருக்கும். மேலும் ரிஷபம் என்பது செல்வத்தின் ராசி. இவர்கள் எங்கு உள்ளார்களோ அந்த இடத்தில் வளம், வளர்ச்சி, பண லாபம் தானாக வரும். ரிஷபராசிக்காரர்களின் உள்ளே இருக்கும் பணத்தை ஈர்க்கும் காந்த சக்தி அவர்களை வாழ்நாள் முழுவதும் ஏற்றத்துக்கே இழுத்து செல்கிறது. இவர்கள் பணத்தை விரயம் செய்ய மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்த எதையும் தவறவிட மாட்டார்கள். சேர்த்த பணத்தை அழகாக வடிவமைத்து செல்வமாக மாற்றும் திறன் இவர்களுக்கு மட்டுமே இருக்கும். ஒருவர் வணிகம் ஆரம்பித்தால் அது மெதுவாகவே ஆரம்பித்தாலும் பின்னர் பெரிய கட்டமைப்பாக மாறும். ஒருவர் வேலையில் இருந்தால் மேலாளர்களின் நம்பிக்கையை அடுத்தடுத்து பெற்று உயர்ந்த பதவிக்கு நிச்சயமாக செல்வார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் மிக அமைதியாக சாந்தமாக தெரியலாம். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் மிக ஆழமானவர்கள். இவர்களுக்கு வரும் பாசம் என்பது ஒரு புனித சக்தி. ஒருவரை நேசித்தால் முழு மனதுடன் நேசிப்பார்கள். குடும்பத்திற்காக, உறவுகளுக்காக, தங்கள் பொறுப்புகளுக்காக எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். இவர்களின் பாசமும் பொறுப்பும் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அது குடும்பத்தையே உயர்த்தும் அடித்தளமாக இருக்கும். ஒருவரிடம் துரோகமான நடத்தை கண்டால் ரிஷபம் அமைதியாக விலகி விடுவார்கள். ஆனால் அந்த விலகல் அவர்களுக்கு புதிய வரங்களை தரும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொத்து அதிர்ஷ்டம் இயற்கையாகவே இருக்கும். இவர்களுக்கு வீட்டை வாங்கும் ஆசை உதைக்கத் தொடங்கினால் அது விரைவில் நனவாகும். நிலம், வீடு, பிளாட், வணிக சொத்து எது இருந்தாலும் சரி, ரிஷபம் வாங்கியதற்கு பிறகு அதன் மதிப்பு தொடர்ந்து உயரும். இது அவர்களுக்கு கிடைத்த மறைமுக பரிகாரம். எனவே ரிஷபம் வாங்கும் எந்த சொத்தும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய லாபத்தை தரும். வீடு அழகாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்பது இவர்களின் ஆசை. அவர்கள் வாங்கும் வீடு ஒரு குடும்ப கோட்டையாக, பாசத்தின் மையமாகவே மாறும். அது மட்டுமில்லாமல் ரிஷபம் பிறக்கும் போதே நேரம் எடுத்தால் சரி, ஆனால் நிச்சயமாக சாதிப்பேன் என்ற மனப்பாங்குடன் இருப்பவர்கள். இவர்களின் முன்னேற்றம் ஒரு பெரிய மரம் வளர்வது போல மெதுவாக ஆனால் ஓங்காரமாக சிறிய முன்னேற்றங்கள், சிறு வெற்றிகள், சிறு சேமிப்புகள் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு வாழ்க்கை பேரரசை உருவாக்கும்.
பல ராசிகள் ஆவேசத்துடன் உயர்ந்து கொஞ்ச நாளில் விழுந்து விடலாம். ஆனால் ரிஷபம் ஒருமுறை உயர்ந்தால் அந்த உயர்வை இழக்காமல் பல ஆண்டுகள் நிலைத்து நிற்பார்கள். இவர்களுடைய உழைப்பிலும் கட்டுப்பாட்டிலும் ஒரு சாதாரண மனிதரை அசைக்க முடியாத ஒரு ராஜயோகம் மறைந்து உள்ளது. அதே போலதான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு தெய்வீக சக்தியுடன் மிக நெருக்கமான இணைப்பு இருக்கும். அவர்கள் கோயில் செல்வது குறைந்தாலும் மனதால் நினைக்கும் பிரார்த்தனை மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சில சமயம் ரிஷபம் வாழ்க்கையில் சிக்கல்களை சந்தித்தாலும் திடீரென்று அவற்றை தீர்க்கும் ஒரு தெய்வீக அலை உருவாகும். இது அவர்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்ட ரகசியம். தங்களை நம்பிக்கையுடனே முன்னேற்றினாலே கண்காணிக்கப்படாத ஒரு ஆன்மீக சக்தி அவர்களை பாதுகாத்து உயர்வுக்கு தூக்கி செல்லும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பண அதிர்ஷ்டம் என்பது ஒரே நேரத்தில் திடீரென வரும் வெடிப்பாக இல்லாது மெல்ல மெல்ல கட்டப்பட்டு திடீரென ஒரு நாள் பெரிய சத்தத்தோடு வெளிப்படும் விதமாக இருக்கும். இவர்கள் செய்த ஒவ்வொரு சிறிய முயற்சியும், சேமித்த ஒவ்வொரு ரூபாயும், கற்றுக்கொண்ட ஒவ்வொரு திறனும் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய செல்வ அடிப்படையாக மாறும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தொடங்கும் ஏழு ஆண்டு சுழற்சியில் ரிஷபராசிக்காரர்கள் பணம் பற்றிய கவலைகளை மறந்து வாழும் அளவிற்கு உயர்வார்கள். தற்போதுள்ள உழைப்பை தொடர்ந்து வைத்து போனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முதல் முறை பெரிய பண வெள்ளம் வரும் காலமாக இது மாறும். கடன் இருந்தவர்கள் அதை முடித்துவிட்டு தங்களின் வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வார்கள். ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்களின் காதல் திருமண யோகம் தனித்துவமானது. அவர்கள் யாரையாவது தேர்ந்தெடுத்தால் அது தோற்றத்தின் அடிப்படையில் இல்லை, மன அமைதி, நம்பிக்கை, உண்மை, ஞானம், நிதானம், பொறுப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்கும். திருமணத்தில் அவர்கள் இளஞ்சிவப்பு கனவு வாழ்க்கையை எதிர்பார்ப்பதில்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது நிலைத்த பாசம், பாதுகாப்பு, நிம்மதி. காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களின் திருமண அதிர்ஷ்டம் மிக வலுவாக இருக்கும். இந்த ராசி ஆண்களுக்கு வாழ்க்கை துணை ஒரு மன்னலும் இருக்கும் ஆதாரம் இருக்கிறது. பெண்களுக்கு வாழ்க்கை துணை ஒரு பாதுகாப்பு பாசத்துடன் கூடிய தூணாக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு ரிஷபம் மிக வேகமாக உயர்வதை வாழ்க்கையில் பல பேர் காண்பார்கள். மற்ற ராசிகள் வீடு வாங்க நினைக்கும் போது கணக்குகள் பார்க்கும் ரிஷபம் மேசம் நினைக்கும் போதே பிரபஞ்சம் கணக்குகளை ரிஷபத்திற்காகவே சரி செய்துவிடும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சொத்து அதிர்ஷ்டம் விதியால் கொடுத்த பரிசு. இது பிறப்பிலிருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும் சக்தியாக தவழ்கிறது. மேலும் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரர்கள் வாங்கும் சொத்துக்கள் செல்வத்தின் அடித்தளமாக மாறும். முதல் வீடு, இரண்டாவது வீடு, வாடகைக்கு கொடுக்கப்படும் வீடுகள், முதலீட்டு சொத்துக்கள் இவற்றில் ரிஷபராசி பெரும்பாலானோரும் வெற்றியை அடைவார்கள். கார் வாங்குவதற்கும் அதிர்ஷ்ட பெரிதும் உதவும். குறிப்பாக குடும்பம் பெருகும் அல்லது வேலை உயர்வு வரும் நேரங்களில் கார் வாங்கும் ஆசை நினைவாகும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வேலையோ வணிகமோ எதிலும் இருந்தாலும் அவர்கள் சாதனை தானாக வெளிப்படும். அவர்கள் உழைப்பு ஒரு மௌன சக்தியாக மேலாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் தெரியும். அவர்கள் ஆவேசப்பட மாட்டார்கள், பொறுமையாகவே செயல்படுவார்கள். அதுதான் அவர்களின் மிகச்சிறந்த ஆயுதம். மேலும் இந்த காலகட்டங்களில் அதிகார உயர்வு, சம்பள உயர்வு, பெரிய வணிக விரிவாக்கம், நீண்ட நாள் நிலைக்கும் வளர்ச்சி இவை அனைத்தும் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கப் போகும் நிஜ உயர்வுகள். மற்றவர்கள் விரைந்து ஓடி சிறிது காலத்திற்கு மட்டுமே உயர்வார்கள். ஆனால் ரிஷபத்தின் உயர்வு ஒரு பேரரசை உருவாக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்களை எதுவும் எளிதாக பாதிக்காது.
எதிரிகள் முயன்றாலும் ரிஷபத்தின் மேல் ஒரு மறைமுக கவசம் பாதுகாப்பாக இருக்கும். அவர்கள் மனதுக்குள் இருக்கும் அமைதி எதிரிகளை அசைத்துவிடும். மேலும் இந்த ராசிக்காரர்களின் எதிரி சக்தி மிக குறையத் தொடங்கும். தங்களை பற்றி தவறாக நினைத்தவர்கள் தாங்களே தள்ளி போகும். ரிஷபம் பழிவாங்க மாட்டார்கள். ஆனால் காயப்படுத்தியவர் இவர்களின் வாழ்க்கையிலிருந்து தானாகவே பிரிந்து விடுவார்கள். இது இவர்களின் கர்ம புரொடெக்ஷன் எனப்படும் சக்தி. அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு குழந்தை பகுதியில் தெய்வ ஆசிர்வாதம் நிறைந்துள்ளது. இந்த ராசியில் பிறக்கும் குழந்தைகள் குடும்பத்தின் பண அதிர்ஷ்டத்தை உயர்த்தும். குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில் மன அமைதி, வீடு வாங்கும் வாய்ப்பு, நிதி முன்னேற்றம், திருமண நல்லிணக்கம் இவை தானாக உருவாகும். குடும்பம் விரிவடையும் காலம் ரிஷபத்திற்கு மிக முக்கியமான அதிர்ஷ்டமான காலமாகும். பொதுவாகவே சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர். வக்கரகதியால் கடந்த நாலரை மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் வந்திருக்கும். அப்படி உத்தியோகம் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இப்போது அது நிவர்த்தி அடைய போகிறது. சனி பகவான் தன் இயல்பு நிலைக்கு திரும்ப போவது சற்று நிம்மதி அளிக்கும் காலகட்டமாக இருக்கும். மேலும் இதன் தாக்கம் பன்னெண்டு ராசிகளிலும் இருக்க போகிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் அடையும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து கவனமாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு கடந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி வக்ர நிலையில் இருந்து உங்களுக்கு பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போலதான் இந்த மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இதுவரை லாபஸ்தானத்தில் வக்ரத்தில் இருந்துள்ளதால் பெரிய அளவில் லாபத்தை பெற்றெடுக்க மாட்டீர்கள். தற்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் போடும் உழைப்பிற்கேற்ப லாபத்தை அடையும் காலகட்டமாக இருக்கும். தொழிலில் இதுவரை இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். குருவின் நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்ய போவதால் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், பாதிப்புகள், தேக்க நிலைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். இனி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எந்த வகை இடைஞ்சலும் உங்களுக்கு ஏற்படாது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் இருந்து வந்த நிலைகள் மாறும். யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கும் போது இதுவரை எதுவும் பெரிதாக இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் அனைத்தும் டக்கு டக்கென்று நடக்கும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுக்கு செல்லும் யோகம் ஏற்படும். வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு இனி சூப்பரான வேலைகள் கிடைக்கும். இடமாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம், பதவி உயர்வு என அற்புதமான மாற்றங்களை காண்பீர்கள். தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கடன் பாதிப்புகளில் இருந்து வெளிவரும் யோகங்கள் உண்டாகும். நிறைய பேருக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை கொடுத்திருக்கும். கால்கள் சார்ந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். தற்போது அது சரியாகும் நிலை ஏற்படும். பெட்ரோலியம், இரும்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கு சில குறைகள் இருந்திருக்கும். இனி அந்த நிலைமைகள் மாறும். நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தைரியம், வீரியம் நன்றாக இருக்கும். மந்தமாக இருந்த விஷயங்கள் இனி சுறுசுறுப்படையும். மனதில் இருந்து வந்த குழப்பமான நிலைமைகள் மாறும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கும். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு வெளியிடம், தொழில், உத்தியோகம் அனைத்தும் நன்றாக இருக்கும். சுப காரியத்தில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்திற்கான பொருட்களை வாங்குவீர்கள். பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேரும் யோகங்கள் ஏற்படும். காதல் அமைப்பிலும் கணவன் மனைவி சண்டையும் பெரிதாகும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். துர்க்கை வழிபாடு சகல விதமான ஏற்றத்தை கொடுக்கும். பெண் தெய்வ வழிபாடுகள் நன்மைகளை கொடுக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் லாபங்கள் கிடைக்கும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். சந்தோஷமான அமைப்புகள் ஏற்படும். தாய் வழி தந்தை வழி உறவுகளில் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். நகைகளை வாங்கி மகிழ்வீர்கள். முதலீடுகளை செய்வீர்கள். இதேபோல் இந்த மாதத்தில் ரிஷபம் இருக்கும் வீடுகளில் நல்ல காரியங்கள் நடக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலும் கவனமாக இருக்க வேண்டும். முதுகுவலி, கழிவு பாதை, கழுத்து போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதும் நல்லது. காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள், திடீர் பணவரவுகள் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் வங்கி கடன்கள் கிடைக்கும். நிறைய சொந்த பந்தங்கள் வருவார்கள். வீட்டில் உங்களுக்காக நடக்க வேண்டிய அரசு சம்பந்தப்பட்டது, தந்தை சம்பந்தப்பட்டது, வீட்டில் நடக்கும் அரசியல், கல்வி நிறுவனங்களில் செய்ய வேண்டிய முக்கிய மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். திருமண யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். துணைவியிடம் இணக்கமாக செல்வது நல்லது. ஆண்களிடம் இணக்கமாக செல்லும் மாதமாக இருக்கும். இல்லை என்றால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள் ஏற்படும் வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. ரிஷபத்தில் இருக்கும் ஆண்களுக்கு அதிகமான கோபம் வரும் வாய்ப்புள்ளதால் கட்டுப்பாட்டோடு இருப்பதும் நல்லது. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்படும். சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக தொண்ணூறு சதவீதமும் நன்றாக இருக்கும். பிரத்யங்கிரா வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படக்கூடிய காலகட்டம். பழைய கடன்கள் அனைத்தும் தீரும் யோகங்கள் ஏற்படும். கழுத்து, முதுகு, ஒவ்வாமை, அலர்ஜி, சளி போன்ற பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். சுப காரியங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கும். வெளியிடங்களுக்கு செல்வது, தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வது, கோவில்களுக்கு செல்வது, ஹோட்டல்களுக்கு செல்வது, ஹோட்டல்களுக்கு செல்வது என மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்கும். குறிப்பாக பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரும் அமைப்பு ஏற்படும். லாபங்கள் கிடைக்கும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூரணமாகவே நீங்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகள் மேன்மையடையும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். அதிக அளவிலான நன்மைகள், யோகங்கள் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் நீங்கும். காதல் அமைப்பு சற்று ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உடற்பயிற்சி செய்வது நல்ல பலன்களை தரும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகளும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழில் உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நடக்கும் மாதமாக இருக்கும். விஷ்ணு வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றத்தை தரும். விஷ்ணு காயத்ரி, விஷ்ணு சகஸ்ர நாமம் கேட்பது, படிப்பது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ரிஷபராசியில் பண அதிர்ஷ்டம் திடீரென உயர்வதற்கு மூன்று முக்கிய கிரக சக்திகள் இணையும். குரு செல்வ பரம்பரை யோகம், சுக்கிரனின் வருமான மலை யோகம், சனியின் கடன் அதிர்ஷ்ட மாற்ற சுழற்சி. இந்த மூன்று சக்திகள் ஒரே நேரத்தில் இணையும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அலை வடிவில் வரும். அவர்கள் செய்யும் வணிகம், வேலை, முதலீடு அனைத்தும் மிகுந்த உயர்ந்த நிலைக்கு செல்லும். பல ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் முதல் பெரிய பணத்தை தொடும் காலம் இது. முதலீடு செய்தவர்கள் பல மடங்கு லாபத்தை பெறுவார்கள். பணத்தை அனுபவிக்கும் நிலையை தாண்டி செல்வத்தை கட்டமைக்கும் நிலைக்கும் செல்வார்கள். இந்த காலத்தில் ஒருவர் கோடீஸ்வரராக மாறுவது மிக லேசான காரியம் போல இருக்கும். ஏனென்றால் ரிஷபராசியில் பிறக்கும் தன்மையே செல்வத்தை ஈர்க்கும் காந்த சக்தி. அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைதி மிகப்பெரிய தேவையாக இருந்தாலும் அவர்களுக்கு மிக நெருக்கமானது தெய்வீக பாதுகாப்பு. பிரார்த்தனை செய்தாலும் செய்யாவிட்டாலும் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்கு புலப்படாத ஆசீர்வாத தடம் எப்போதும் இருக்கும். அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இந்த ஆன்மீக சக்தி அதிகரித்து ரிஷபராசிக்காரர்கள் தங்களின் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு ஒரு எளிய அமைதியான வாழ்க்கை நிலைக்கு செல்வார்கள். அவர்களுக்கு தேவைப்படும் வழிகாட்டல், உதவி, பாதுகாப்பு எல்லாமே சரியான நேரத்தில் வரும். இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆன்மீக உயர்வு பெறும் காலம். மனதை தெளிவாக்கும், வாழ்க்கையின் நோக்கத்தை உணர வைக்கும், பிரபஞ்சம் தன்னோடு இருப்பதை உணர்த்தும் பிரம்ம அம்ச சக்தி இவர்களின் வாழ்க்கையில் நுழையும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் சாதாரணமாக சண்டையிட மாட்டார்கள். ஆனால் யாராவது அவர்களின் அமைதியை குலைத்தால் பிரபஞ்சமே அவர்களை பாதுகாப்பதற்காக முன்வந்து விடும். இந்த ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உருவாகும் ருத்ர கவச யோகம் மிகவும் தீவிரமானது. இது துன்பம், எதிரி கண்ணோட்டம், துரோகம், பணத்தடைகள் அனைத்தையும் உடைக்கும் சக்தியாகும். எதிரிகளின் திட்டங்கள் தோல்வியடையும். பழைய சிக்கல்கள் தானாகவே கலைந்து போகும். பாதக சக்திகள் வாழ்க்கையிலிருந்து விலகும். ரிஷபராசி புதிய தன்னம்பிக்கையுடன் எழுந்து நிற்கும். இந்த யோகம் அவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் பாதுகாப்பையும் ஒரே நேரத்தில் தரும். அதே போலதான் ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாக உடலிலும் மனதிலும் மென்மையானவர்கள் என்றாலும் அவர்களின் உடல் ஆரோக்கியம் உயர்ந்த சக்தியை நிலையை அடையும். அதிக உழைப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கும் வலு கிடைக்கும். மன அழுத்தம் இருந்தாலும் அது விரைவில் தணியும். வாழ்க்கை, சண்டை, பணி அழுத்தம், குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் அழகாக சமநிலையில் வைத்து செல்லும் உள்ளார்ந்த சக்தி இவர்களுக்கு வளர்ந்து வரும். இது இவர்களை இனிவரும் ஆண்டுகளில் நிலைத்த வலு கொண்ட மனிதர் எனும் நிலைக்கு உயர்த்தும். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே செல்வத்திற்கான ஒரு காந்த சக்தியை பெற்றவர்கள். அவர்கள் பணத்தை தேடுவதில்லை, பணமே அவர்களை தேடி வரும் அற்புத ராசி இது.
வாழ்க்கையின் ஆரம்பத்தில் தவறுகள், தாமதங்கள் இருந்தாலும் ரிஷபராசியின் அடிப்படை சுக்கிர சக்தி அதிகரிக்கும் போது ஒரே நாளில் வாழ்க்கையை மாற்றும் பண வெடிப்பு நேரிடும். இந்த ராசிக்காரர்கள் பிறரும் பார்க்க முடியாத இடத்தில் வாய்ப்பை பார்த்து அதை செல்வமாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். அதே போலதான் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரர்களின் கோடீஸ்வர யோகத்திற்கான மிக பொன்னான சுழற்சி இருப்பதை விடவும் பெரியதாக இரட்டிப்பு மும்மடங்கு வளர்ச்சி தரும் சந்திர சனி இணைப்பு இந்த காலத்தில் உருவாகும். ஒருவர் வேலை செய்தாலும் வணிகம் செய்தாலும் முதலீடு செய்தாலும் ரிஷபம் ஒரே நேரத்தில் இரண்டு வழிகளில் பணம் பெறும். முயற்சி, அதிர்ஷ்டம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும் பணம் ஓட்டம் ஒரு சாதாரண வருமான ஓட்டம் அல்ல. அது வாழ்க்கையை உயர்த்தும் சக்தி அலை. குறைவு என்ற சொல்லே வாழ்க்கையில் இருந்து மறைந்துவிடும். மேலும் ரிஷபராசியின் பணக்கார யோகம் மெதுவாக வந்தாலும் மிகப்பெரியதாக வரும் தன்மை கொண்டது. மற்ற ராசிகளில் போல திடீர் உயர்வு, சில காலத்தில் வீழ்ச்சி என்ற வரலாறு இங்கு இல்லை. ரிஷபம் உயரத் தொடங்கினால் அந்த உயர்வு வாழ்க்கையில் முழுவதும் நிலைத்திருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் பெறும் வருமானம் ஒரே ஓட்டமாக மட்டுமே வராது. இரண்டு, மூன்று, நான்கு வழிகளில் வர ஆரம்பிக்கும். முக்கிய வேலை வருமானம், பக்க வருமான வாய்ப்புகள், முதலீட்டு லாபங்கள், நிலம் சொத்து மதிப்பு உயர்வு, வணிக லாப திடீர் உயர்வு, இவை அனைத்தும் சேர்ந்து ரிஷபராசியின் நிதி வாழ்க்கையை பாதுகாப்பு, செல்வம், உயர்வு என்று மூன்று அடுக்களாக கட்டமைக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் தங்களின் கணக்குகளை பார்த்து ஆச்சரியப்படும். வருமானமா, நான் எப்படி இவ்வளவு சம்பாதித்தேன்? இது இவர்களின் பணக்கார யோகத்தின் விளைவு. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் ஒருமுறை அதிர்ஷ்ட ஓட்டம் பிடித்தால் அவர்களை நிறுத்த முடியாது. அதிர்ஷ்டம் இந்த ராசியில் அலை போல வரும். முதல் அலை வாய்ப்புகள், இரண்டாம் அலை பண ஓட்டம், மூன்றாம் அலை நிலைத்த செல்வ வளர்ச்சி, நான்காம் அலை சமூக உயர்வு. மேலும் இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட வெடிப்பு காலம் இந்த பத்து ஆண்டு இவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் பொன்னாக எழுதப்படும். திடீர் வேலை உயர்வு, பெயர், புகழ், அங்கீகாரம், வணிக விரிவாக்கம், வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பு, இடமாற்றம் மூலம் வளர்ச்சி, குடும்பத்திற்கு நிலையான வளம். இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிறரை பொறாமைப்பட வைக்கும் அளவுக்கு இருக்கும். ஆனால் அவர்கள் அதை மிக அமைதியாகவே அனுபவிப்பார்கள். ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சொத்து ஆசை என்பது ஒரு சாதாரண ஆசை இல்லை. அது அவர்களின் ஆன்மீக தேவையும் கூட. வீட்டை வாங்கும் கனவு வந்தவுடன் பிரபஞ்சம் அவர்களுக்கு சொத்து கவசம் வழங்கும். அதே போலதான் இந்த ராசிக்காரர்கள் வீடு வாங்குவதற்கான மிக அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வாங்கப்படும் வீடுகள் மதிப்பு விரைவில் உயரும். குடும்பத்திற்கு நிலைத்த நிம்மதி தரும். ரிஷபராசியின் பண ஓட்டத்தை பெரிதாக்கும். எதிர்காலத்தில் வாடகை வருமானத்திற்கும் வழிவகுக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வாங்கும் வீடு ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது குடும்பத்தை இணைக்கும் புனித சின்னம். வாழ்க்கையின் உயர்வு ஆரம்பம், தெய்வீக பாதுகாப்பின் கோட்டை. ஒன்றுக்கு இரண்டு வீடுகள் வாங்கும் வாய்ப்பும் இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் அதிகமாக ஆடம்பரம் நாடுபவர்கள் அல்ல. ஆனால் அவர்களுக்குள் உள்ள சுக்கிர ஆடம்பர சக்தி அவர்களை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கார் வாங்கும் யோகத்திற்கு தள்ளும். கார் வாங்கும் அதிர்ஷ்ட காலம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இந்த காலகட்டத்தில் வாங்கப்படும் வாகனங்கள் பாதுகாப்பை கூட்டும், பயணம் மூலம் வருமானத்தை தரும், வேலை உயர்வுடன் சேர்ந்து வரும், குடும்பத்தை ஒருமித்து பல இடங்களுக்கு செல்லும் புதிய சந்தோஷத்தை தரும். ரிஷபராசிக்காரர்கள் கார் வாங்கும் போது ஒரு சாதாரண வாகனம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தின் அடையாளம் ஆகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வாகன மாற்ற காலம் நீண்ட காலமாக மனதில் வைத்திருந்த புதிய கார், மேல் மாடல், மேல் கன்ஃபிகரேஷன்ஸ், குடும்பத்திற்கான பெரிய எஸ்யூவி இவையெல்லாம் அதிர்ஷ்டத்தின் தள்ளுபடி கொண்டு கைக்கு வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் வாகனம் வாங்குவது வெறும் ஆடம்பரம் அல்ல, அது உங்கள் சொந்த அதிர்ஷ்ட இயந்திரம் போல இருக்கும். நீங்கள் வாங்கும் வாகனம் பலருக்கும் பொறாமையை கூட்டும் விதத்தில் பிரகாசமாக இருக்கும். வியாபாரம், அலுவலகம், வெளிநாடு தொடர்பான பயணங்கள் அனைத்திற்கும் கார் புதிய சக்தி வாயிலாகும். பழைய கார் பிரச்சனைகள் முடிய புதிய வாகனத்தின் வழியே அதிர்ஷ்டத்தின் சுழற்சி வேகம் கூடும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் பெரும் பலம் சேமிப்பு திறன் மற்றும் சொத்து சேர்க்கும் உள் பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம் ரிஷபராசி சொத்து பொற்காலம் என சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமாக நிறுத்தி வைத்திருந்த வீடு வாங்கும் திட்டம் வேகமாக நிறைவேறும். குடியிருப்பு மட்டுமல்ல, வருமானம் தரும் வாடகை வீடுகளுக்கும் வாய்ப்பு. பண்ணை நிலம், முதலீட்டு பிளாட், கமர்ஷியல் ஷாப், குடியிருப்பு பிளாட் போன்ற மறைந்த பணக்கிணறுகள் உங்கள் வாழ்க்கைக்குள் வரும். தாமதமாக இருந்த கட்டுமான வேலைகள் முடியும். வீடு மாற்றம், வீட்டின் சீரமைப்பு, குலதெய்வ ஆசிர்வாதத்துடன் வீட்டுக்குள் வரும் புதிய நல்ல ஆற்றல். ரிஷபராசியில் பிறந்தவர்களின் ஜாதகத்தில் கூட்டு சேமிப்பு மற்றும் சொத்து பெருக்கம் என்ற கர்மசக்தி ஆழமாக மறைந்திருக்கும். சரியான கிரக காலத்தில் இது கண்களில் மின்னும் தங்க ஒளியாக மாறும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் கோடீஸ்வரராக மாறும் நேரம் பெரும்பாலும் முப்பது வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள் வந்து சேரும். காரணம், அவர்கள் வேகமாக பணம் சேர்ப்பதில்லை, ஆனால் சேர்ந்த பணம் வேகமாக பெருகும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரையிலும் நீங்கள் அனுபவிக்கப் போகும் கோடீஸ்வர யோகங்கள், எதிர்பாராத பக்க வருமான வாய்ப்புகள், வியாபாரம் பெரிதாகும் நேரம், செல்வத்தை பாதுகாக்கும் கிரக ஆசி, தங்கம், நிலம், நிதி முதலீடுகள் அனைத்தும் உயர்வு, வெளிநாட்டு நாணய வருமானம், பெரிய ஒப்பந்தங்களின் வெற்றி, ஒரு பெரிய பிரேக் தத்ரு வாய்ப்பு. மேலும் இந்த காலம் உங்களை சாதாரண வாழ்க்கையின் செல்வ வளம் சுற்று என்ற இரண்டு நிலைகளுக்கு இடையில் எரிந்து வைக்கும். ஆரம்பத்தில் ஒரு சிறிய முயற்சி கூட பின்னர் கோடியளவு வளர வாய்ப்புண்டு. சரி, ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.